வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அந்தியூரில் இன்று நடந்த நிலக்கடலைக்காய் கொள்முதல் ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அந்தியூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 23-03-2022 புதன்கிழமை நடந்த நிலக்கடலைக்காய் கொள்முதல் ஏலத்தில் பச்சை நிலக்கடலைக்காய் 8,303 கிலோ மற்றும் காய்ந்த நிலக்கடலைக்காய் 4,144 கிலோ விற்பனைக்கு பதிவானது. பச்சை நிலக்கடலைக்காய் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 28 ரூபாய் 19 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 38 ரூபாய் 25 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. காய்ந்த நிலக்கடலைக்காய் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 64 ரூபாய் 49 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 72 ரூபாய் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், அனைவருக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.